யாருப்பா இந்த Anshul Kamboj? இவருக்கு 3.4 கோடி கொடுத்து CSK மும்பை கூட மல்லு கட்டி எடுத்திருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது பயங்கர ஆச்சரியமா தானே இருக்கு. ஆனா உண்மையிலே இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்ததுக்கு இவர் ஒர்த்தான பிளேயருங்க. ஏன்னா இவர் உள்நாட்டு cricket போட்டியில சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. போன வாரம் கூட கேரளாக்கு எதிரான மேட்ச்ல இதோ பாருங்க 10 விக்கெட்டை நான் தான் எடுப்பேன்னு பயப்புள்ள பூரா விக்கெட்டை இவர் தான் எடுத்திருக்காரு. இதை பார்த்துட்டே இருந்த CSK யார் அந்த பையன் தட்டி தூக்குங்கடா செல்லத்தை அப்படின்னு இவரை வந்து ஏலத்துல தூக்கியிருக்காங்க. இந்த அன்சுல் கேம்பேஜை கூட அவ்வளோ ஈஸியா CSK எடுக்கலங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல மும்பை வந்து இவர் எடுக்கிறதுக்கு பயங்கர போட்டி போட்டாங்க. ஏன்னா மும்பைக்காண்டி கூட இவர் ஒரு தடவை வந்து விளையாண்டுருக்காரு. எப்படியாவது திரும்ப எடுத்துடணும்னு மும்பை ட்ரை பண்ணாங்க. ஆனா CSK இருந்துகிட்டு முடிவு பண்ணிட்டோம், இவரை நாங்க தான் எடுப்போம் அப்படின்னு அன்சுல் கேம்பேஜை 3.4 கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது CSK எடுத்திருக்கிற நல்ல பிக்கப்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா CSK பொறுத்த வரைக்கும் என்னதான் ஸ்பின்னர்ஸை எடுத்திருந்தாலும் ஒரு இந்தியன் ஃபாஸ்ட் பவுலரை வந்து தேடிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வர வர CSK எடுக்க ட்ரை பண்ணாங்க. ஆனா மற்ற டீம் எடுக்கவே விடலைங்க. ரேட்டை ஏத்தி விட்டு மாத்தி மாத்தி அவங்களே எடுத்துட்டு இருந்தாங்க. எப்பா யாரப்பா CSK எடுக்க போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அன்சுல் கேம்பேஜ் வந்தவொடனே அவரை கப்புன்னு பிடிச்சிட்டாங்க.